ஓம் கணேசாய நமக. பணிவர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். 2024 ஜனவரி மாதம் கும்பராசியிலே பிறந்த உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்கலாம். இந்த மாதம் மகம் நட்சத்திரத்தில் மலர்கின்றது. ஜெகந்தேடி போனாலும் மகம் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மகம் ஜெகத்தை ஆளக்கூடியது. அப்படிப்பட்ட ஒரு அதாவது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய நட்சத்திரங்களில் இதுவும் ஒன்று. 27 ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இருக்குது. அதில் 27 என்பது மிகைப்படுத்தப்பட்ட நமக்கு அருகாமையில் உள்ள நட்சத்திர கூட்டங்கள். அந்த 27லும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட நட்சத்திரங்களில் ஒன்றுதான் மகம். இந்த மகத்திலே இந்த ஜனவரி மாதம் மலர்ந்திருக்கின்ற காரணம் இது உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய ராசி நாயகன் சனி பகவான் உங்கள் வீட்டில் ஆட்சி மூலத்திரிகோணமாக அமர்ந்திருக்கின்றார். 7ஆம் இடத்துல சந்திரன் மக நட்சத்திரம் என்பதனால சிம்மத்தில் சந்திரன் அமர்ந்து அந்த சிம்மத்திற்கு 5ஆம் இடத்துல வீடு கொடுத்த சூரியன், அதாவது சந்திரனுக்கு வீடு கொடுத்த சூரியன், அந்த சூரியனுக்கு படைத்தளபதியான செவ்வாய். அதே போல் இந்த சந்திரனுக்கு 9ஆம் இடத்துல குரு என்ற கிரகம், லீகல் அட்வைசர், அங்கே அமர்ந்திருக்கின்றார். உங்களை பொறுத்த மட்டும் குரு வந்து பெரிய நல்லவரும் அல்ல, பெரிய கெட்டவரும் அல்ல. அதாவது நியூட்ரலான ஒரு கிரகம். 2 11க்கு உடையவன், ஆதிபத்தியம் அப்படி வாங்குகின்ற காரணத்தினால அதாவது 2ஆம் இடத்துக்கு சொந்தக்காரன், அதாவது மாரகத்தை செய்யக்கூடியவன் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் 11ஆம் இடத்துக்கு சொந்தக்காரனாகவும் வருகின்றார். ஆக இவன் வந்து கொல்ல மாட்டான். அப்படிப்பட்ட கிரகம்தான் இந்த கும்பராசிக்கு குரு பகவான். அந்த கிரகம் வந்து ராசிக்கு 3ஆம் இடத்துல தான் கோவிந்த குருவாகத்தான் இன்னமும் இருக்கிறார். அவரை இப்போ உங்கள் நாயகன் இப்போ அவரை பார்த்துட்டுருக்கார். உங்கள் ராசி நாயகன் பெயர்ந்து வந்துவிட்ட காரணத்தினால் உங்கள் வீட்டில் இருந்து கொண்டு தன்னுடைய ஸ்பெஷல் பார்வையினால், 3ஆம் பார்வையினால் குருவை பார்க்கின்றார். 7ஆம் இடத்தையும் பார்க்கின்றார், 10ஆம் இடத்தையும் பார்க்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த ஜனவரி மாதத்திலே உங்களுடைய கொள்கைகள் வெற்றியடையக்கூடியதற்குண்டான சந்தர்ப்பங்கள் கூடி வரும். நீங்கள் நீண்ட காலமாக நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சில கொள்கைகள், அந்த கொள்கைகளில் வெற்றி பெறக்கூடியதாக வாய்ப்புகள் அமைந்திருக்கின்றது. சந்திரனுக்கு கோணம், அந்த கோணத்துக்கு கோணம், அதாவது 1 5 9 சந்திரன் இருக்கும் ராசியில் இருந்து உங்களுடைய ராசிக்கு நேர் 7ஆம் இடத்துல சந்திரன். அப்போ அந்த சந்திரனிலிருந்து அப்படி கணக்கு பார்க்கணும். அப்படி இருக்கின்ற காரணத்தினால செல்வம் செல்வாக்கு வந்து உயரத்தான் செய்யும், குறையாது. பணிகள் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் 10ஆம் இடத்தை சனி பார்க்கின்ற காரணத்தினாலே பணிச்சுமை அதிகமாக இருக்கும். அதாவது நீங்கள் சாப்பிடலை அப்படிங்கிறத யாரும் கண்டுக்கிட மாட்டாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு பணி நெருக்கடிகள் இருந்து கொண்டு தான் இருக்கும்.
தெரியும், ஆனால் உங்களை சாப்பிட விட மாட்டாங்க. அப்படிப்பட்ட இது உங்களை தூங்க விட மாட்டாங்க. உங்களுடைய சேவை அவர்களுக்கு தேவை. அப்படிப்பட்ட ஒரு நிலை உண்டாகின்றது. அதோடு 7ஆம் இடத்துல சந்திரன், காதல் மலரக்கூடிய ஒரு வாய்ப்பு. கும்பராசிக்காரர்கள் உங்களை ஏற்கனவே பெண்கள் எப்போதுமே சுற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு ராசிக்காரர் நீங்கள். அந்த கும்பராசியை பொறுத்த மட்டும் அந்த மாதிரி ஒரு வரம் உங்களுக்கு இருக்கின்றது. நீங்கள் தவிர்த்தாலும் கூட பெண்கள் உங்களை தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பில் தான் உங்கள் ராசி அமைந்திருக்கின்றது. பத்தாக்குறைக்கு ராசி நாயகனே ராசிக்குள்ளே வந்து ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கிறாரு. அவருக்கு நேர் 7ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கார். காதல் கனியும் நேரம். காதல் கனிந்து, காதல் கனிதுன்னு சொன்னால் ஒரு திட்டம் மட்டும் கனிஞ்சால் பரவாயில்ல, ரெண்டு பேரும் போட்டி போட்டு கொண்டு காதலிப்பார்கள். அப்போ இதில் எதை தேர்வு செய்ய, எதை விடுவது, எதை தேர்வு செய்வது, இப்படிப்பட்ட மனப்போராட்டங்களை 8ஆம் இடத்துல இருக்கிற கேதுவும் 2ஆம் இடத்துல இருக்கிற ராகுவும் இந்த மாதிரியான போட்டிகளை உங்களுக்கு சலனத்தை வைப்பார். சபா சரியான போட்டி அப்படிங்கிறாங்களே, அப்படி அந்த மாதிரியான ஒரு அதாவது அந்த போட்டியை கொண்டு வந்து உங்களுக்கு வைப்பார். இந்த போட்டி தான் உங்களுக்கு இப்போ கொடுக்கக்கூடிய பங்கு. இந்த பங்கில் நீங்கள் எதை தேர்ந்தெடுப்பது, எதை விடுவது, திக்கி திணறக்கூடிய ஒரு நிலை. ஆக கிடைக்குது, ரெண்டுமே கிடைக்குது, எதை விடுவது தெரியவில்லை. அப்படிப்பட்டதாக அமைந்த ஒரு மாதம். பணிச்சுமைகள் பரவலாக இருந்த போதிலும் உங்களுடைய வருமானம் உயர்வு கண்டிப்பாக உயரும். சென்மச்சனி அப்படிம்பாங்க. சென்மச்சனியெல்லாம் கிடையாது. உங்களுடைய வீட்டுக்காரர் உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. ஆகையினால இனிமேல் நிலைமைகள் உயரும், தாழ்வு கிடையாது. ஆக நிலைமைகள் உயர்வதற்கு உண்டான வழி என்ன அப்படின்னு சொன்னால் கடும் உழைப்பு. இந்த கடுமையாக உழைக்க வைப்பார். ஜென்மத்தில் சனி அப்படின்னு கூட நீங்கள் வச்சுக்கிட்டாலும் கடும் உழைப்பை கொடுத்து அதிகமான யோகத்தையும் அள்ளி கொடுப்பார். அப்படிப்பட்டவர் தான் இந்த மாதம், இந்த ஜனவரி மாதத்திலே 2024 உங்களுக்கு வந்து தொடக்கமே இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. தொடங்குகின்ற நாளே, அந்த ஜனவரி மாதம் 1ஆம் தேதி தொடங்குகின்ற நாளே காதல் வயத்தோடு தொடங்குகின்றது. சும்மாவே நீங்கள் வந்து லொள்ளு பிடிச்சவங்க. அப்போ இதில் 10 பத்தாவதுக்கு 7ஆம் இடத்துல சந்திரனோடு மாதம் தொடங்குது. ஆகையினால கடுமையான ஒரு கட்டத்தில் தான் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. கடுமையான கட்டம்னா கடன் பிரச்சனையோ மற்ற வழக்கு வம்பு தும்பு பிரச்சனையோ அதெல்லாம் இல்லை. பெண்கள் சகவாசத்தினால் ஏற்படக்கூடிய சில மன போராட்டங்கள் கடுமையான கட்டத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இது வந்து இன்ப போராட்டத்தினுடைய சலனம், இன்ப போராட்டத்தினுடைய தாக்கம் அப்படியாக அமைந்திருக்கின்றது. மெல்லும் கொல்லும், இதில் ரெண்டுமே மெல்லும் என்பதாகத்தான் வருகிறது. ஆகையினால் பிரிந்தவர்கள் கூட இப்போ சேரக்கூடிய மாதமாக இருக்குது. ஏற்கனவே ஒருவருக்கு ஒரு ரொம்ப நேசம் பண்ணி இடையில பேக்கேஜ் ஆகி அல்லது பிரேக்கேஜ் ஆகி திரும்ப மீண்டும் ஒன்று சேரக்கூடிய மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைந்திருக்கின்றது. குடும்ப சுமைகள் உங்கள் மீது வந்து சேரும். அதையும் சுமந்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க ஏற்கனவே. மேலும் மேலும் உங்களுக்கு குடும்ப பாரம் ஏறிக்கொண்டிருக்கிறது. அதே போல் வெளியில் தொழில், வியாபாரம், உத்தியோகம் இந்த சுமைகளும் கடுமையாகத்தான் இருக்குது. எவன வந்தாலும் தாங்கக்கூடிய வல்லமை உடைய ராசி தான் நீங்கள் கும்ப ராசி. அப்படிப்பட்ட யோகத்தில் பிறந்திருக்கிறீங்க, வளர்ந்துருக்கிறீங்க. இப்போ வந்து போராட்டங்கள் சந்திக்கக்கூடிய கட்டம். வேறு ஏதாவது போராடுறது பதில் இந்த மாதிரி போராட்டம் வந்துட்டு போட்டு தப்பு இல்லை அப்படின்னு கூட நீங்கள் சில சமயம் நினைப்பீங்க. அப்படிப்பட்டதாக அமைந்திருக்கின்றது. நண்பர்கள் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்நிய ஜாதி மதத்தைச் சேர்ந்த நண்பர்கள் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. வாழ்க்கையில் இந்த மாதத்தில் சறுக்கி விழாமல் உயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி மாதம் அமைந்திருக்கின்றது. வாழ்வில் அனைத்து சுகங்களையும் பெற்று புதிய சுகத்தை, புதிய சுக அனுபவத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. இதே போல் இந்த வயது முதிர்ந்தவர்கள் அப்படின்னு கணக்கெடுக்கிறச்சே அவர்கள் கூட இந்த காலகட்டத்தில் இளமையோடு காணப்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஆரோக்கியமெல்லாம் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். எவ்வளோதான் பனி அது இதெல்லாம் இருந்தாலும் கூட ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கின்றது. ஏனென்றால் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இதை விட பெட்டர் உங்களுடைய ராசி நாயகன் லக்னத்திலே இருக்கிறார். தன் சொந்த வீட்டில் ஆட்சி மூல திரிகணும் என்னும் போது நீங்கள் வயது 60 65 ஆனாலும் கூட இளமை மீண்டும் எட்டி பார்க்கக்கூடிய ஒரு மாதமாக அமைந்திருக்கின்றது. அனைத்து ஜனங்களையும் வசியம் செய்து நீங்கள் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு மாதம், வாழ்க்கையில் மேலும் மேலும் சுகம் பெறக்கூடிய மாதமாக அமைந்திருக்கின்றது. அந்த 2024 தொடக்க மாதம் இது. அப்படிப்பட்ட, அதாவது எப்பயுமே தொடக்கம் நல்லா இருந்துச்சுன்னா முடிவும் நல்லா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கணக்கு. ஆக ஆரம்பமே அசத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்படிப்பட்ட அசத்தலோடு உங்களுக்கு தொடங்குகின்றது. வாழ்க்கையில் பெருமையான விஷயங்களை அடையக்கூடிய இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு மிகவும் அற்புதமான மாதமாக அமைந்திருக்கின்றது. நன்றி, வணக்கம்.